ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேய்புரை அஷ்டமி திதி பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்று இரவு வந்து தூங்க செல்வதற்கு முன்பாக வந்து 4 மிளகாயை வந்து கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டுக்கு வெளியே சென்று விட வேண்டும். இந்த மிளகை வந்து கையில் வைத்து கொண்டு கால பைரவரை வந்து மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். என்னுடைய கடன் சுமைகள் கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றோடு என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த மிளகாயை வந்து கையோட வைத்து கொண்டு உங்கள் தலையை வந்து 8 முறை நீங்கள் சுற்றி விடுங்கள். கிளாக் வைஸ் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் வந்து சுற்றிக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால், கடன் என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை 8 முறை வந்து சொல்லினதுக்கு பிறகு இந்த மிளகை வந்து தலையை சுற்றி போடலாம். அல்லது வந்து குறிப்பிட்ட கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் அல்லவா, அதாவது குறிப்பிட்ட நபரிடம் வந்து அந்த வாங்கிய அந்த கடன் அந்த நபரின் பெயரை சொல்லி அந்த வங்கியிற பேரையும் சொல்லி அந்த கடன் என்னை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி அந்த கடனை வந்து அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். தலையை சுற்றிய பிறகு உள்ளங்கையில் இருக்கும் 4 மிளகை வந்து 4 திசையிலும் வந்து தூக்கி வீச வேண்டும். அதுக்கு பிறகு வந்து 4 மிளகையும் ஒவ்வொரு மிளகாக வந்து ஒவ்வொரு திசையில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் தான் நீங்கள் தூக்கி வீசுங்கள். அந்த மிளகை வந்து எங்கே போய் விழுந்தாலும் தவறு இல்லை. பிறகு வந்து வீட்டுக்குள்ளே வந்து கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு நீங்கள் வந்து தூங்க செல்லலாம். தனி வீடுகளில் இருப்பவர்கள் இந்த நிலை வந்து வாசலுக்கு வந்து வெளியே சென்று சுலபமாக செய்திடலாம். இரவு எல்லாரும் தூங்கி முடித்த பிறகு வந்து 10 மணி மேல் இந்த பரிகாரத்தை வந்து செய்தாலும் தவறு இல்லை. அப்பார்ட்மெண்ட்டில் வசிப்பவர்களுக்கு தான் இந்த பரிகாரம் செய்வதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். நீங்கள் வந்து பால்கனி இருந்தால் அங்கு நின்று இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அப்படி இல்லையா மொட்டை மாடிக்கு போக முடியும்னு சொன்னால் மொட்டை மாடிக்கும் நீங்கள் சென்று இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைய தினம், அதாவது இன்றைய தினம் வந்து செய்து பாருங்கள். அதாவது செவ்வாய்க்கிழமை உங்களை பிடித்த கடன், பீடை, தரித்திரம், வறுமை, கண் திருஷ்டி, கெட்ட சக்தி எல்லாமே உங்கள் உடம்பை விட்டு விலகி இந்த சின்ன பரிகாரத்தை செய்தீங்கன்னா விலகி போயிடும். நம்பிக்கை உள்ளவர்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.